Hello friends, welcome back to my channel En ulagam En veedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பயனுள்ள வீட்டு மற்றும் சமையலறை குறிப்புகளை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜோட அவுட் சைடு இல்லைனா வாஷிங் மிஷினோட அவுட் சைடு வந்து எப்போவுமே வந்து புதுசு போல் பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு எப்படி நம்ம அதை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பில் கொஞ்சமாக வாட்டர் எடுத்துக்கிட்டு அது கூட வந்து சோப்பு தூள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 2 சொட்டு அளவுக்கு நீலம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். மிக்ஸ் பண்ணுறப்ப அந்த நுரை வந்து மேலே பொங்கி வரும்ல, அந்த நுரையை யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜோட டோரில் வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த நுரையை மட்டும் எடுத்து ஃபுல்லாக நான் என் கையாலே அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா பளிச்சுன்னு மாறிடும் டோரு. இதை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வரப்போ எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜோட அவுட் சைடோ இல்லை வாஷிங் மிஷினோட அவுட் சைடோ நம்மளுக்கு புதுசு போல் பளிச்சுனே இருக்கும். நீங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோ இல்லை ஹஸ்பண்டோ யூஸ் பண்ணுற ஷூவில் வந்து அவங்களோட கால் வேர்வை பட்டு பட்டு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஸ்மெல் வந்ததுக்கு அப்புறமா அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அந்த ஷூக்குள்ளே வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டீ பேக்ஸ் இருந்தது அப்படின்னா அதை வந்து 2 ஷூக்குள்ளேயும் வந்து உள்ளே போட்டு வச்சுருங்க. இல்லை அப்படின்னா பேக்கிங் சோடா நம்ம வீட்டில் எல்லாருமே வச்சுருப்போம்ல, அதை வந்து உள்ளே தூவி விட்டுட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக விட்டுருங்க. அப்போ வந்து அந்த ஸ்மெல் எல்லாத்தையுமே வந்து அந்த டீ பேக்ஸும் இல்லை நீங்கள் தூவி வைக்கிற அந்த பேக்கிங் சோடாவை வந்து அப்சர்வ் பண்ணிடும். அதுக்கப்புறமா மார்னிங் வந்து அதை எடுத்து தட்டிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்காது. சுத்தமாக வந்து அந்த ஸ்மெல் எல்லாத்தையுமே வந்து அதை அப்சர்வ் பண்ணிடும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் வந்து கேஸ் ஸ்டவ் நீட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் வரும். டெய்லியுமே நம்ம ஈரத்துணி வச்சு கேஸ் ஸ்டவ் துடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஒயிட் கலர் லேயர் மாதிரி படிஞ்சிரும். அந்த மாதிரி படியாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஈரத்துணி வச்சு துடைச்சதுக்கு அப்புறமா ஒரு டிஷ்யூவோ இல்லை நியூஸ் பேப்பரோ வச்சு நீங்கள் அதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு வாட்டி துடைச்சிடுங்க. அந்த மாதிரி துடைக்கிறப்ப அந்த ஈரத்தை எல்லாமே வந்து அந்த நியூஸ் பேப்பரோ டிஷ்யூவோ உறிஞ்சிடும். அப்போ வந்து நம்மளுக்கு பளிச்சுன்னு இருக்கும். அந்த ஒயிட் கலர் லேயர் வந்து படியாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு சாதம் ஏதாவது மிஞ்சினுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம பழைய சோறாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி வைப்போம். பட் ஆனால் அந்த ஹீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாதம் வந்து ஃபுல்லாகவே மாவு மாதிரி குழஞ்சி போயிடுங்க அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறப்ப. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறப்பவே அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மோர் வந்து ஊற்றி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. அந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா சாதம் வந்து பூ போல் அப்படியே உதிரி உதிரியாகவே காலையில் வரைக்கும் இருக்கும். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொடுகு பிரச்சனையினால அவதிப்படுறவங்களுக்காக தான் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய புடலங்காயிலே வந்து அதுக்கான தீர்வு இருக்குது. நம்ம புடலங்காய் வந்து முழுசாக அப்படியே எடுத்துகிட்டு விதையெல்லாம் நீக்காமல் சின்ன சின்ன துண்டுகளாக வந்து அப்படியே கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம அரைச்சிட்டு அந்த சாறை எடுத்து தலையில் வந்து அந்த முடியோட வேர் பகுதிகளெல்லாம் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விடுங்க. மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour வந்து நம்ம ஊற விட்டுறலாம். ஊறினதுக்கு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி ஒரு வீக்லி ட்வைஸ் பண்ணிகிட்டே வாங்க. கூடிய சீக்கிரமே வந்து பொடுகு பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடச்சிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சம்மர்லலாம் வெளியில் நம்ம போயிட்டு வந்தாவே நம்மளோட ஃபேஸில் இல்லைனா கழுத்து பகுதியிலலாம் அப்படியே கருமையாக படிஞ்சிருது. அந்த கருமையை வந்து போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு அதோட தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து மிக்ஸி ஜாரில் எடுத்திருக்கேன். அது கூட வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு உருளைக்கிழங்குக்கு ஒரு லெமன் அந்த மாதிரி ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு அந்த சாறு மட்டும் யூஸ் பண்ணி இந்த உருளைக்கிழங்கு வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த விழுது இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஃபேஸில் அதுக்கப்புறம் கழுத்து பகுதியிலலாம் அப்ளை பண்ணோம் அப்படின்னா, வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறமா உடனே நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கருமை எல்லாமே வந்து நல்லா ரிமூவ் ஆகிடும். இதை வந்து நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வைப்போம்ல, அந்த ஐஸ் க்யூப் ட்ரேயில் கூட நீங்கள் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்ததும் உடனே அந்த க்யூப்ஸை எடுத்து நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தால் கூட நம்மளுக்கு வந்து நல்லாவே கிளியர் ஆகிடும் அந்த கருமை. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வியூவர்ஸ் அதிகமான பேர் வந்து கமெண்டில் கேட்ட ஒரு கேள்விக்கான பதில் தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளோட கிச்சன்லேயோ இல்லை வீட்லேயோ வந்து பல்லி உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஒரு 4-5 பூண்டு பற்களை எடுத்துக்கிட்டு அதை நல்லா தட்டிட்டு அது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் பல்லி வர பாதையில், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜன்னல் வழியாக தான் உங்களுக்கு பல்லி உள்ளே வருதுன்னு தோணுச்சுன்னா அந்த இடத்துக்கிட்ட வந்து நீங்கள் இதை வந்து வச்சுடுங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த பூண்டு அதுக்கப்புறமா மஞ்சள் தூளோட ஸ்மெல்லுக்கு வந்து பல்லி உள்ளே வரவே வராது. அதுக்கு பதிலாக நம்ம என்னென்னலாம் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, முட்டையோட ஓடு இல்லைனா வந்து வசம்பு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் தட்டி போட்டு வச்சிடலாம். இந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து பல்லிக்கு ஆகவே ஆகாது. ஸோ கண்டிப்பாக உள்ளே வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ பார்த்துட்டு நிறைய வியூவர்ஸ் கேட்ட ஒரு கேள்விக்கான பதில் தான். உங்களோட ஃப்ரீசர் செக்ஷனில் வந்து எப்படி ஐஸ் கட்டி மேலே கீழெல்லாம் படியாமல் இருக்குது, எப்படி வந்து அந்த மாதிரி படியாமல் மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் ஒரு 6 டேஸாக வந்து கொஞ்சம் இதை டீஃப்ரோஸ் பண்ணாமல் விட்டுருந்தேன். இதுக்கான தீர்வு வந்து உங்களோட ஃப்ரிட்ஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருப்பாங்க. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் படிக்கிறதே கிடையாதுங்க, அப்படியே விட்டுறது. ஸோ அதனால தான் ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகுது. அந்த மாதிரி ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆனாலும் அங்கேயே வந்து கத்தியாலலாம் குத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பட் ஆனால் கத்தியால் குத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் சீக்கிரமாகவே வந்து வீணாக போயிடும் அந்த ஐஸ் கட்டியை உடச்சி விட்டுறதுக்காக. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த டீஃப்ரோஸ் பட்டன் ப்ளூ கலரில் இருக்க பாருங்க, அந்த பட்டன் வந்து டீஃப்ரோஸ் பட்டன் அதை 3 டேஸ் ஒன்ஸ் வந்து ப்ரெஸ் பண்ணி விடணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க.
அது மாதிரி உங்ககிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலனாலும் இந்த மாதிரி பட்டன் கண்டிப்பாக இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுறப்ப அந்த ஐஸ் கட்டி எல்லாமே கரைஞ்சு இந்த ட்ரேக்கு வந்து ட்ரே வழியாக எல்லாம் கலெக்ட் ஆகி இந்த ஹோல் மாதிரி சைடில் கார்னரில் இருக்கும், அது வழியாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜோட பேக் சைடு இருக்க ட்ரேக்கு வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் 3 டேஸ் ஒன்ஸ் வந்து அந்த பட்டனை டிஃப்ரோஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கிறப்ப மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். நீங்களும் இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுத்துருப்பாங்க. அதை ஃபுல்லாக படிச்சிங்கனாவே வந்து இந்த மாதிரி டவுட்லாம் வரவே வராது. அதுக்கு அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிறைய வியூவர்ஸ் எனக்கு சஜஸ்ட் பண்ணது. நான் வந்து ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷனில் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து காஃபி பவுட்ரு வச்சுருந்தப்ப நிறைய பேர் வந்து காஃபி பவுடரை வெளியில் வைங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி வச்சா கெட்டி ஆகுதுன்னு சொன்னப்ப அவங்க நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, காஃபி பவுடருக்குள்ளே வந்து கொஞ்சமாக அரிசி வந்து போட்டு வைங்க, அந்த மாதிரி போட்டு வைக்கிறப்ப வந்து வெளியில் வச்சாவே வந்து கெட்டியாகாது. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னீங்க. எனக்கு தெரியாத மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவங்களுக்காக நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சாம்பார் பொடி அதெல்லாம் அரைச்சி வைக்கிறப்ப அதில் வந்து சீக்கிரமாகவே வந்து வண்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெயை அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வைங்க. அந்த மாதிரி வைக்கிறப்ப விளக்கெண்ணெயோட வாசனைக்கு வந்து வண்டு அந்த மாதிரி எதுவுமே சீக்கிரமாக வராது, ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கு அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது புதுசாக ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வாங்குறப்ப அந்த பாக்ஸில் வந்து சிலிக்கா ஜெல் பேக்கெட்ஸ் வந்து இருக்கும். அந்த பேக்கெட்ஸை நம்ம தூக்கி போட்டுறாமல் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, லேப்டில் இருக்கக்கூடிய பேக்ஸ்லேயோ இல்லை வந்து சூட்கேஸ்க்குள்ளேயோ நம்ம போட்டு வைக்கலாம். இல்லை ஏதாவது ரொம்ப நாள் நீங்கள் திறக்காமல் எந்தெந்த பொருள்லாம் மேலே லேப்டில் இருக்கோ அதுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஈரப்பதம் வந்தாலும் அதை வந்து இந்த சிலிக்கா ஜெல் பேக்கெட்ஸ் வந்து உறிஞ்சிக்கும். அதில் வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் இது வந்து நம்மளுக்கு அவாய்ட் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பக்கோடா செய்கிறப்ப கடலை மாவு கூட வந்து கொஞ்சமாக அரிசி மாவு ஆட் பண்ணி நம்ம செய்வோம். அது கூட வந்து 4ல் 1 பங்கு அளவுக்கு பொட்டுக்கடலை மாவும் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் போட்ட டிப்ஸ் வீடியோவில் வந்து நாப்தலின் பால்ஸை வந்து வார்ட்ரூப்குள்ளே ட்ரெஸ்ஸஸ் கடையில் வந்து போட்டு வைங்க. அந்த மாதிரி போட்டு வைக்கிறப்ப வந்து கரப்பான் பூச்சி அந்த மாதிரி எதுவும் வராது, வாசனையாகவும் இருக்கும் ட்ரெஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து நிறைய வியூவர்ஸ் எனக்கு சஜஸ்ட் பண்ணியிருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாப்தலின் பால்ஸை வந்து வார்ட்ரூப்குள்ளே டேரெக்டாக போடக்கூடாது, நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதனால வந்து ஒரு ஒயிட் கலர் காட்டன் கிளாத்லேயோ இல்லை வந்து கர்ச்சிப்ஸ்லேயோ வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம ட்ரெஸ்ஸஸ் கடையில் போட்டு வைக்கிறப்ப வந்து நம்மளுக்கு ட்ரெஸ்லாம் ஸ்பாயில் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய பேர் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. நான் வந்து டேரெக்டாக போட்டு வைங்கன்னு சொன்னதுனால அதை பார்த்து ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் திருப்பி அகெயின் வந்து இந்த டிப்பை வந்து ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நானும் வந்து இப்போ கர்ச்சிப்ஸில் வந்து சுற்றி தான் போடுறேன். நீங்களும் வந்து நாப்தலின் பால்ஸை போட போகிறீங்க அப்படின்னா அதை ஒரு காட்டன் துணிலையோ கர்ச்சிப்ஸ்லேயோ சுற்றிட்டு ட்ரெஸ்ஸஸ் கடையில் போட்டு வைங்க.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய டிப்ஸை வந்து நீங்கள் எனக்கு கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அது எனக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கிற மாதிரி நானும் அதை வந்து டிப்ஸ் வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்ககிட்ட டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சது உங்களுக்கு அப்படின்னா அதை வந்து நீங்கள் எனக்கு இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நான் அதை அடுத்தடுத்து வர வீடியோஸில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். நம்மளோட சேனலில் இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து யூஸ்ஃபுல்லானதாக வந்துக்கிட்டே இருக்க போகுது. அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செஞ்சுருங்க. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.